தமிழ்நாடு நிதிநிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தைந்து தடைகளை தாண்டி வளர்ச்சியை நோக்கி மூன்றாயிரம் புதிய பேருந்துகள் வாங்கப்படும் கடைக்கோடி மனிதருக்கும் நல வாழ்வு ஏற்கனவே எதிர்கட்சி தலைவர் அவர்கள் இது குறித்து ஒரு நாள் பேசுகிற பொழுது இதற்கான விளக்கத்தை நான் அன்றைக்கே தெரிவித்தேன் இருந்தாலும் இன்றைக்கு கொஞ்சம் கோப ஆபசியத்தோடு இந்த பிரச்சனையை வைத்திருக்கிறார் அவர் இன்றைக்கு சொன்ன கருத்து என்னவென்றால் அதாவது சென்ட்ரல் வாட்டர் மேனேஜ்மெண்ட் அத்தாரிட்டி என்று ஒன்று இருக்கிறார் அதில் நடந்த ஒரு விஷயத்தை தான் இங்கே கோவப்பட்டு சொன்னார் நீர்வளத்துறை அமைத்த பொழுது ட்ரிபியுனல் அமைத்த பொழுது அது ஒரு தீர்ப்பு கொடுத்தது அந்த தீர்ப்பை எதிர்த்து சுப் எல்லாக்களும் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனோம் சுப்ரீம் கோர்ட் அதன் மீது ஒரு தீர்ப்பு கொடுத்தது அந்த தீர்ப்பு தான் இறுதியானது அந்த தீர்ப்பு என்ன சொன்னது அப்படி சொன்னதை போல் இந்த நீர் ரெண்டு மாநிலங்களுக்கும் இடையில் இந்த தீர்ப்பை ஒட்டி நீர் பங்குடுவதிலே பிரச்சனை ஏற்படுமானால் அதை பற்றி விவாதித்து அதற்கு பரிகாரம் காணுவதற்காகத்தான் அந்த சென்ட்ரல் வாட்டர் மேனேஜ்மெண்ட் கமிட்டி ஒன்றும் ட்ரிபன் இன்னொரு கமிட்டி ரெகுலேட்டர் கமிட்டி ஒன்றும் போட்டார்கள் ஆனால் கமிட்டி போட்டால் சுப்ரீம் கோர்ட் சொல்லிச்சே தவிர மேனேஜ்மெண்ட் கமிட்டிக்கு ஒரு ஆணையத்துக்கு அந்த ஆணையத்துக்கு ஒரு தலைவரே போடல ரொம்ப நாள் போடல இப்போ போட்டாங்க நாங்க போட்டு போட்டோம் அப்புறம் சொன்னார் நாங்க போட்டோம் அப்போ வரலன்னு உங்கள் காலத்தில் இந்த பிரச்சனையும் வரலை ஏன்னு கேட்டால் ஆணையத்துக்கு தலைவரே இல்லை அப்போ கூட்டமே நடக்கலை எங்களுடைய காலத்தில் கூட்டங்கள் வந்திருக்கு நான் சொல்லிடுறேன் நீ சொல்லுங்க அப்புறம் சொல்லுங்க ஆனால் இப்போ இந்த கூடத்துக்காக பற்றி சொல்லிடுறேன் இப்போ பிப்ரவரியில் பிப்ரவரி ஒன்றாம் தேதி ஒரு ஆணையத்தின் கூட்டம் நடந்தது இதுக்கு முன்னால் ஒவ்வொரு முறையும் என்ன செய்வார் என்றால் இந்த காவேரி மேகதாது பிரச்சனையை கொண்டு வருவார்கள் நாம் எதிர்ப்போம் அதை விட்டு விடுவார்கள் ஒரு முறை என்ன செய்தார்கள் என்று சொன்னால் இதை மற்ற இடங்களுக்கு கூட சென்ட்ரல் வார்ட் கமிஷன் அந்தமெண்ட் என்வாயன்மெண்ட்டுக்கு அனுப்பிச்சாங்க எல்லாம் திருப்பி டிபிஆர் சொல்லி சரியில்லை ஒவ்வொரு முறையும் கொண்டு வருவார்கள் நாங்கள் சொன்னால் ஏத்துக்கிட்டு போயிடுவாங்க கடைசியில் ஒரு முறை நானே மினிஸ்ட் கிட்டெல்லாம் இது ரொம்ப சப பண்ணுறாங்கன்னு சொன்னப்போ இனிமே காவேரி மேலே மேகதாது பிரச்சனை எடுக்கக்கூடாதுன்னு ஒரு முடிவு பண்ண ஆனாலும் அவர்கள் விட்டு விடுவதில்லை அது மாதிரி அந்த பிப்ரவரி ஒன்றாம் தேதி நடந்த கூட்டத்திலும் இந்த பிரச்சனை வந்தது வந்த உடனே நம்மட்டிய நீர்வளத்துறை அங்கே இருக்கார் அவர் சொன்னார் இந்த ஆரம்பத்தில் இதை எதிர்த்து இருக்கிறோம் ஆகியனால இது குறித்து நாங்கள் வழக்குற தொக்கோம் ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆகிய நாலு வழக்குகள் நாங்கள் ஏற்கனவே தொழுத்துருக்கோம் இது பேசக்கூடாது எடுக்கக்கூடாது சொல்லியிருக்கோம் ஆகியனால இந்த பிரச்சனையை பற்றி நீங்கள் இப்போ எடுக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க இருந்தாலும் அந்த சென்ட்ரல் வார்டர் மேனேஜ்மெண்ட் போர்டு இந்த பிரச்சனையை அன்னைக்கு விவாதத்துக்கு எடுத்துட்டாங்க எடுத்ததுக்கு அப்புறம் ஒவ்வொருத்தரையும் பேச விட்டாங்க கர்நாடக உறுப்பினர் என்ன சொன்னாருன்னா உச்ச நீதிமன்றம் இந்த திட்டத்திற்கு எந்த தடையும் பிறக்கவில்லை ஆகையால் இந்த திட்டம் பற்றி விவாதித்து முடிவெடுத்து தென்னர்வாக் கமிஷனுக்கு அனுப்பி வைக்கலாம் அவர் சொன்னார் இந்த சென்ட்ரல் வார்டு கமிஷன்லேயே ஒரு மெம்பர் அங்கே இருக்கார் ஒன்றிய அரசு சார்பில் அவர் மெம்பராக இருக்கார் அவர் என்ன சொன்னார் எந்த விதமான ஆணையும் நமக்கு இதுவரை கிடைக்கவில்லை ஆய்வு செய்ய இயலாது ஆகையால் திட்ட அறிக்கையை திமுக திருப்பி அனுப்பிவிடலாம் யாரு கர்நாடகத்துக்காக எடுக்கலாம் சொன்னார் சென்ட்ரல் வார்ட் கமிஷன் போன மெம்பர் சென்ட்ரல் அவர் எடுக்க கூடாதுன்னு சொன்னார் உறுப்பினர் என்ன சொன்னார் இப்பொருள் விவாதத்துக்கு ஏற்றதல்ல என்றும் நதிநீர் சம்பந்தப்பட்டதால் அதற்கேற்ப அமைப்பு ஆய்வு செய்ய வேண்டும் என்றும் தெரிவித்து இந்த மேகதாது திட்ட அறிக்கையை சி டபிள் திருப்பி அனுப்பிவிடலாம் ஆனாலும் இப்ப நாம சொல்லிட்டோம் பாண்டிச்சேரி அதே மாதிரி சொல்லிட்டாங்க கேரளா சொல்லிட்டாங்க மத்திய சர்க்கார் சார்பில் இருக்கிறவரும் கர்நாடகம் மட்டும்தான் எடுத்துக்கொள்ளலாம் இப்படி ஒவ்வொரு உறுப்பினரும் தங்கள் கருத்துக்களை தெரிவித்தார்களை ஒழிய எந்த விதமான ஓட்டெடுப்பு நடக்கிற கருத்து மட்டும் சொல்லிவிட்டாங்க இந்த கருத்துக்களை எல்லாம் கேட்ட ஆணையத்தின் தலைவர் பெரும்பாலான உறுப்பினர்களின் கருத்துப்படி மேகதாது திட்டத்தை சி டப்ளீசிக்கே திருப்பி அனுப்பிடலாம் எடுத்துக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வார்த்தைக்கு எடுத்துக்கூடாது ஆணைய தலைவரே சொல்லிட்டார் இவ்வளவு நடந்த பிறகும் எந்த ஆணை தலைவர் இதை திருப்பி அனுப்பலாம் என்று சொன்னாரோ அதே ஆணை தலைவர் அந்த கூட்டத்தின் மினிஸை நமக்கு அனுப்புறார் என்ன நடந்ததுன்னு அனுப்புகிறார் அந்த மினிஸ்டர் என்ன எழுதுறாங்க இங்க தான் தப்பு பண்றாங்க அந்த மினிஸ்டில் மேகதாது திட்டத்தில் உள்ள பல்வேறு தொழில்நுட்பம் மற்றும் பொருளாதார அம்சங்களை பரிசீலித்து இந்த திட்டம் சாத்தியமா இல்லையா என்று முடிவெடுக்கவும் மற்றும் மேல் நடவடிக்கைக்காகவும் சி டபிள்யூசிக்கு அனுப்ப உள்ளதாக குறிப்பிட்டார் இவர் மட்டும் ஏத்துக்கிட்டு அனுப்பலான்னு எல்லாரும் சொன்னதுக்கு அப்புறம் மினிட்ஸ் சூப்பர் அங்கே எடுத்த முடிவு வேற மினிட்ஸில் வந்த முடிவு வேறோம் இந்த மினிட்ஸ் வந்த உடனே நாம் உடனே அதை எடுத்து அவர்களுக்கு உடனே தஞ்சிக் கொடுத்துட்டோம் சேர்மேனுக்குட்டோம் நாம் அதை பற்றி நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்கோம் கோர்ட்டுக்கும் போக போகிறோம் ஆக இது மட்டும் இல்லாமல் மற்ற நாம் வந்து சக்தி அமைச்சகம் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் சி டபிள்யூடி சேர்மேன் ஆகியோருக்கு நம்முடைய செக்ரட்டரி கடிதம் எழுதியிருக்கிறார் இந்த திட்டம் தொடர்பான வழக்குகள் நிலுவில் உள்ளதையும் இத்திட்டம் உச்ச அனுமதிக்கப்படாத திட்டம் என்பதையும் இம்மாநில நதிநீர் நதிநீர் படுகைக்கு பன்மாநில திட்ட திட்டத்திற்கு மாநிலங்களிலிருந்து கர்நாடக அரசு இசை பெறவில்லை என்பதையும் குறிப்பிட்டு நாம் கடிதங்கள் எழுதியிருக்கிறோம் ஒன்றை வைத்துக் கொள்ள வேண்டும் யார் இவர்களுக்கு சி டபிள்யூடி விடுவதாலேயே கூட இது திட்டம் நிறைவேற முடியாது பிறகு அவர்கள் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் பர்மிஷன் வாங்கணும் அதற்கு பிறகு என்வாயன்மெண்டில் வாங்கணும் இவ்வளவு வாங்கினாலும் கூட அந்த தமிழ்நாட்டினுடைய இசைவை பெறாமல் அவர்கள் ஒரு செங்கல்லை கூட எடுத்து வைக்க முடியாது என்பதை ஆணித்தரமாக இந்த அவையில் நான் தெரிவிக்கிறேன் ஆனால் கர்நாடகத்திலே ஒரு அரசியல் நடத்துகிறார்கள் அது பிஜேபி இருந்த காலத்திலும் இதேதான் சொன்னார்கள் காங்கிரஸ் இந்த காலத்தில் இதை தான் சொல்கிறார்கள் எப்பொழுது இருக்கிற கட்சிக்கு அவர் சொல்லார் யார் வந்தாலும் அவர்களுக்கு அவர் எடுத்த உடனே இது செல்வது தான் எனக்கு சத்யசராமையா அவர்கள் எனக்கு மிக வேண்டியவர் தான் அவர் முதல்ல தேவகவுடர் அப்பவே வந்து அவரோடு சேர்ந்துக்கிட்டு இந்த மேகதாத்துக்கு பேசுகிற நபர் தான் ஆகையினால் அந்த உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய சிவகுமார் அவருடைய தொகுதி இது அவர் இன்னும் மேகதா பேசுகிறார் எனவே ஒன்றை நான் தெளிவாக சொல்லுகிறேன் ஏதோ அவர்கள் பணம் ஒதுக்கிறேன்னு சொன்னதாலோ அல்லது கட்டியை தீர்வோம் என்று வசனம் பேசுவதாலோ மேகதாது கட்டிவிட முடியாது காரணம் நம்முடைய இசைவு இல்லாமல் அதை எடுக்க முடியாது அதை யாரும் தமிழ்நாட்டில் பிறந்த எவனும் அதற்கு ஒரு இசைமை தர மாட்டான் எந்த கட்சியாக இருந்தாலும் எனவே அஞ்சே தேவையில்லை நம்முடைய அம்மையார் அவர்கள் சொன்னார்கள் உங்களுக்கு அலைன்ஸ் இருக்க பேசக்கூடாதான் பேசக்கூடாது என்றுதான் திட்டம் காரணம் பேசி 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 நாங்கள் அறுத்து போய் தான் நாங்கள் இந்த ட்ரிபுனலையே நாங்கள் கொண்டு வந்தோம் இப்போ ஒன்று வேணாம் இந்த மார்க்கண்டையை எனக்கு தகராறு நாங்கள் போட்டோம் சுப்ரீம் கோர்ட்டு தான் எதுக்கு பேசுகிறீங்க நீங்கள் ஒரு ட்ரிபுனல் போட்டுங்கண்ணா உடனே அது கெடுக்கிறதுக்கு போய் மறுபடியும் பெரியும் போட்டுருக்காங்க இல்லை இல்லை நாங்கள் புதுசாக வந்திருக்கோம் அவங்க புதுசாக வந்திருக்காங்க நாங்கள் பேசிக்கிறோம் தான் மறுபடியும் போட்டுருக்காங்க அதை எடுத்துக்கிட்டு இருக்கோம் எனவே மாண்மீக எதிர்க்கட்சித் தலைவர் அவர்களே கவலைப்பட தேவையில்லை நாங்கள் உங்களுக்கு எவ்வளவு இதில் அக்கறையும் ஆர்வமும் வேகம் இருக்கிறதோ அதே வேகம் அதே அக்கறை அதே உணர்வு எங்களுக்கு உண்டு